கர்த்தர் நல்லவர். இந்த நல்ல நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தருடைய சமூகத்தில் நாம் எல்லோரும் இணைந்து கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாக கூடியிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, தொடர்ந்து நம்ம கிருபையின் சுவிசேஷம் என்கிற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தைகளை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நம் கர்த்தர் நல்லவர் ஊழியத்துக்கு என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று வார்த்தையை தந்திருக்கிறார். ஆமென். கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். நமக்குள்ள இருக்கிற கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். ஆகாத காரியங்களும் ஆகும், நடக்காத நன்மைகளும் நடக்கும். ஓகே, இது தேவன் நமக்கு தந்திருக்கிற வார்த்தை. அந்த வார்த்தை நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம அப்படி ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். சரிங்களா? ஓகே, இன்றைக்கும் தொடர்ந்து நம்ம ஆஹ் கர்த்தருடைய ஆவியானவர் குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். யோசேப், யாக்கோபின் குமாரன் யோசேப்பு குறித்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகுங்கிற வார்த்தையின் பிரகாரம் ஆஹ் கர்த்தருடைய ஆவியானவர் யோசேப்பை எப்படியெல்லாம் நடத்தினார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, யோசேப்பு வந்து எகிப்துல வித்துருவாங்க அடிமையா. சரிங்களா? அப்ப பாருங்க, போர்த்திப்பார் இஸ்மவேலர் இடத்துல இருந்து வாங்கி அவனை எகிப்து கொண்டு போயிடுவான். ரெண்டாவது வசனம் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ரெண்டு, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். கையை தட்டி, ஒரு தப்பு செய்யாத பையனை இவங்க பொறாமப்பட்டு ஆஹ் அடிமையா வித்துட்டாங்க. சரிங்களா? ஆனா பாருங்க, அப்படிப்பட்ட நிலையிலும் கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. கர்த்தர் அவன் கூட இருந்தார். அதனால அவன் காரிய சித்தி உள்ளவனானா. அடிமையா இருக்கிறவன் அங்கேயும் அதிபதி மாதிரி இருக்கிறான். போர்த்திப்பார் வீட்லயும் அவன் தான் பெரிய ஆள். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க, ஆஹ் இந்த இடத்துல ஒரு சின்ன ப்ராப்ளம் வருது. இந்த போர்த்திபாருடைய மனைவி இவன் மேல ஒரு வீண் பலியை போட்டுருது. அதனால இந்த போர்த்திப்பார் கோவப்பட்டு மனைவி பேச்சை கேட்டு இவனை பிடிச்சி யோசேப்பை பிடிச்சி ஜெயில போட்டுருதாப்புல. அப்ப பாருங்க, அங்கேயும் கர்த்தருடைய வார்த்தை பாருங்க, இருபத்தி ஒன்னாவது வசனம், அதே இரு முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல. இப்ப ஜெயில சிறைச்சாலையில பிடிச்சு போட்டாச்சு யோசேப்பை. வசனம் சொல்லுது, இருபத்தி ஒன்னாவது வசனம், கர்த்தரோ யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். கையை தட்டி, கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவன் மேல கிருபை வச்சு அவனுக்கு தயவு கிடைக்க பண்றார், மனித தயவு கிடைக்க பண்றார். கரங்களை தட்டி ஆமேன். அப்போ கர்த்தர் அவனோடு இருந்தார், கர்த்தர் அவனோடு இருந்தார் அப்படின்னு இருக்குது. இப்ப நல்லா பார்த்துட்டீங்கன்னா நாற்பதாவது அதிகாரத்தில் நீங்க பாத்தீங்கன்னா, ஆமா, இங்க ஒரு சம்பவம் தெரியும். பார்வோன் வந்து ஒரு ரெண்டு பேரை ஆஹ் யோசேப்போடு ஜெயில போடுவார். அதுல அவங்க ரெண்டு பேரும் சொப்பனம் காணுவாங்க. அந்த சொப்பனத்தை குறித்து அவங்க காலையில கலங்கி கொண்டு இருக்கும்போது யோசேப்பு போய் விசாரிப்பான், என்ன விஷயம் அப்படின்னு கேட்டப்போ பானபத்திரக்காரன்ட்டு முதல்ல கேட்பான். அப்போ அவன் அவன் ராஜா அரண்மனையில ராஜா கூட இருக்கிறவன், அவன் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டான் அப்படின்னு அவனையும் இன்னொருத்தனையும் ஆஹ் சுயம்பாகிக்காரனா, ஆமா, அவனையும் பிடிச்சு உம் சுயம்பாகியும் ஆகிய சுயம்பாகி பானபத்திரக்காரன் சுயம்பாகி, சரிங்களா, அவன் ரெண்டு பேரும் பிடிச்சி ஜெயிலில் போட்டான். இப்போ அந்த அவன் ரெண்டு பேருக்குமே ஒரே நைட்ல ரெண்டு தனித்தனியா சொப்பனம் வருது ரெண்டு பேருக்கும். இப்போ ரெண்டு பேரும் அதை குறித்து கலங்கிட்டு இருக்கும்போது இப்போ யோசிப்பு போறான். அங்க போய் ஆஹ் என்ன நீங்க துக்கமா இருக்கிறீங்க அப்படின்னு, உங்க முகங்கள் துக்கமா இருக்கிறது அப்படின்னு கேட்கிறான். அப்போ அவங்க சொல்றாங்க, நாங்க சொப்பனம் கண்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அப்படியா, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்றது ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ யோசேப்பு சொல்லுவான், சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவா. கையை தட்டி. இதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. சொப்பனத்துக்கு யாராலையும் மனுஷனால அர்த்தம் சொல்ல முடியாது, தேவனால மட்டும்தான் ஆமா சொல்ல முடியும். தேவன் தான் ஆமா அதை வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவன் சொல்றான், அவைகளை என்னிடத்தில் சொல்லுங்கள் அப்படின்றான். புரியுதுங்களா? தேவன் தான் விளக்கத்தை சொல்ல முடியுமா, நீங்க என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தேவன் நீங்க என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களுக்கு விளக்கம் சொல்றேன், தேவன் என் மூலமா விளக்கம் தருவார் அப்படின்றான். புரியுதுங்களா? அப்போ பாருங்க, கர்த்தருடைய அங்கு ஆவி எங்க உண்டு அங்க விடுதலை உண்டு. வசனம் சொல்லுது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்க உண்டு அங்க விடுதலை உண்டுன்னு சொல்லுது. அப்போ ஆமா, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், கர்த்தர் யோசேப்பு மீது கிருபை வைத்தார் அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்குள்ள இருந்தார். கையை தட்டி, கர்த்தருடைய ஆவியானவர் அவனோடு இருந்தார், கர்த்தர் இருந்தார், கர்த்தரே ஆவியானவர்னு பாக்குறோம். அப்போ பாருங்க, கர்த்தருடைய ஆவியானவர் அவனோடு கூட இருந்து அவனை நடத்தி கொண்டு இருக்கிறார். அப்ப அவன் தேவ ஆவியை பெற்ற மனுஷன், தேவனுக்குரியவைகளை அறி அறிகிறவனா இருக்கிறான். அப்போ சொப்பனத்துக்கு விளக்கத்தை கரெக்டா சொல்லிடுறான். அடுத்து இன்னொருத்த சுயம்பாகி, அவனையும் வரான், அவனுக்கும் விளக்கத்தை சொல்றான். இந்த ரெண்டு பேருக்கும் யோசேப்பு என்ன சொப்பனத்துக்கு விளக்கம் சொன்னானோ அது அப்படியே நடந்துச்சு. கையை தட்டி. அப்ப எப்படி சொன்னான்? கர்த்தர் அவனோடு கூட இருந்தார், கர்த்தருடைய ஆவியினாலே அவன் சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொன்னான். சரிங்களா? இப்ப பானபத்திரக்காரனை பார்த்து யோசேப்பு சொன்னான், நீ நல்லா இருப்ப, அவனை உயர்த்தி வைப்பார் ராஜா அப்படின்னு சொன்னான். அந்த சுயம்பாகியை பார்த்து, உன் சொப்பனத்துக்கு விளக்கம் என்னன்னா, நீ உன்னை ராஜா போட்டு தள்ளிடுவார் அப்படின்ட்டான். பாருங்க, அவன் சொன்ன பிரகாரம் நடந்துச்சு. இப்போ இந்த பானபத்திரக்காரனை பார்த்து சொல்றான், நீ உனக்கு நன்மை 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 நடக்க போகுது, இதான் அர்த்தம். அப்படி நன்மை நடந்தா என்னையும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கப்பா, நாங்க செய்யாத குத்தத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி விடுவான். அதே போல அவன் என்ன சொப்பனத்துக்கு விளக்க சொன்னானோ அப்படியே நடந்துச்சு. அந்த பானபத்திரக்காரன் ராஜா கிட்ட நான் அதே பொறுப்புல போய் சேர்ந்துட்டான். சரிங்களா? ஆ அப்படி இருக்கும்போது அவன் மறந்துட்டான். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அது யோசேப்ப இவன் மறந்துட்டான். ஆனா பாருங்க, கர்த்தர் நல்லவர். இந்த ராஜாவுக்கு இப்போ ஒரு சொப்பனத்தை வர வைக்கிறார். கையை தட்டி, கர்த்தர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. அவன் போற போக்குல இதை சொல்லிடுறேன், போற போக்குல இதை சொல்லிடுறேன், உங்களுக்கு உதவி செய்தவர்கள் உங்களை மறந்தாலும் கர்த்தர் ஒரு பொழுதும் உங்களை மறப்பதில்லை. கையை தட்டி, அவர் உங்களை ஒரு பொழுதும் மறப்பதில்லை. உதவி செய்த இந்த பானபத்திரக்காரன் யோசேப்பை மறந்துட்டான். அவன் பிஸி ஆயிட்டான். சரிங்களா? இவனை கண்டுக்கிடல. ஏன்னா இவன் ஜெயில இருந்தா தானே அந்த வருத்தம் தெரியும். அடுத்தவன் ஜெயில இருந்தா நமக்கு என்ன சார் அப்படி பேர்வாகி பாருங்க. இப்ப பாருங்க, கடைசியில என்ன ஆச்சுன்னா, கர்த்தர் யோசேப்பை நினைத்தருளினார். அவர் எப்பவுமே அவனை உயர்த்துற பிளான் போட்டிருந்தார். கரெக்டான டைம் வருது, ராஜாவுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்துட்டாரு. கையை தட்டி.
ராஜாவுக்கு சொப்பனம் கொடுத்த உடனே தான் இப்போ தான் சொப்பனத்துக்கு அர்த்தம் தேடுறதுக்கு ஆள் தேடிட்டு இருக்கிறார் ராஜா. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டா இந்த பானபத்திரக்காரன் ஞாபகப்படுத்துறான், ஆஹா மறந்து போச்சு, நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேனே ராஜா. இந்த மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த எபிரேய என்ற பிள்ளையண்ட ஒருத்தன் அடிமை, ஆமா யோசேப்புன்னு ஒருத்தன் உண்டு, அவன் நான் கண்ட சொப்பனத்துக்கு என் கூட நானும் சுயம்பாகியும் கண்ட சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்னான், அது அப்படியே நடந்துச்சு. ஆஹ் அவனை கூப்பிட்டா கரெக்டா இருக்கும் அப்படின்ட்டு ஆமா அவனை சொல்லுவான் ராஜா கிட்ட. ராஜா உடனே அவனை கூப்பிட்டு வா அப்படின்னு ஆள் அனுப்பி யோசேப்பை தூக்கிடுவாங்க. கையை தட்டி ஆமேன். பாருங்க, கர்த்தர் நல்லவர். அப்போ இப்ப ராஜா யோசேப்பை கூப்பிட்டு வர சொல்லிட்டு ஆஹ் யோசேப்பை பார்த்து பேசுறான், உன்னை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டேன், சரியா, ஓகே, நானும் அதே போல ஒரு சொப்பனம் கண்டேன், அதுக்கு அர்த்தத்தை சொல்லு அப்படின்னதும் அப்பவும் யோசேப்பு சொல்றான் பாருங்க. ஆஹ் அவன் சொல்றான் பார்வோனுக்கு பிரதித்திரமாக ஆதியாகமம் நாற்பத்தொன்னாவது அதிகாரம் பதினாறு வசனம், ஆமா நான் அல்ல தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருளிச்சவர். கையை தட்டி, சொப்பனத்துக்கு விளக்கம் நான் சொல்லல, எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் ஆமா சொல்லுவார் அப்படின்ட்டு நீங்க விஷயத்த சொல்லுங்க அப்படின்னது சொப்பனத்தை சொல்றாப்புல. சொப்பனத்துக்கு அவன் விளக்கம் சொன்னான், கரெக்டான விளக்கம் சொன்னான். இப்படி இப்படிலாம் நடக்க போகுது, இப்படி இப்படிலாம் இருக்க போகுது, தேசத்துல செழிப்பான தே நாட்கள் வரும், வருஷங்கள் வரும், அதன் பிறகு பஞ்சமான வருஷங்கள் வரும், செழிப்பான நாட்கள் எல்லாத்தையும் சேமிச்சு வச்சுட்டீங்கன்னா ஆமா பஞ்ச காலத்துல நீங்க தான், பஞ்ச காலத்துல அநேகருக்கு நீங்க தான் படி அளக்க போறீங்க, அப்படியெல்லாம் தேவன் செய்ய போறாரு, அதை தான் உங்களுக்கு வெளிப்படுத்துறாரு அப்படின்ட்டான். தேவன் இதை ஆமா உங்களுக்கு முன்கூட்டியே வெளிப்படுத்துறாரு, இப்படி எல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்றான். புரியுதுங்களா? சரி, இப்ப பாருங்க, ஆஹ் இப்படி சொன்ன உடனே அதனால விவேகமும் ஞானமும் உள்ள முப்பத்தி மூணாவது வசனம், ஆமா ராஜா இப்படிலாம் நடக்க போகுது, அதனால விவேகமும் விவேகமும் ஞானம் உள்ள ஒரு மனுஷனை தேடி அவனே எகிப்து தேசத்துக்கு அதிபதியாக அதிகாரியாக நீங்க ஏற்படுத்துங்க, அப்போ சூப்பரா இருக்கும், உங்க ராஜ்யபாரம் நல்லா இருக்கும், நிலைச்சு நிற்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க, உங்க தேசம் செழிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டான். சொன்ன உடனே பாருங்க ராஜா சொல்றான் பாருங்க, பார்வோன் சொல்றான் பாருங்க. ஆஹ் அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரனை நோக்கி, நாற்பத்தி ஒன்னாவது அதிகாரம் முப்பத்தெட்டாவது வசனம் ஆதியாகமம், ஊழியக்காரனை பார்த்து சொல்றான், தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறு ஒருவன் உண்டோ என்றான். கையை தட்டி. சா என்ன ஒரு வார்த்தை பாருங்க, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறு ஒருவன் உண்டோ அப்படின்ட்டான். சார் அவன் ராஜ்யபாரத்துல எத்தனை பேர் இருப்பாங்க, எவ்வளவு ஞானிகள் இருப்பாங்க, எவ்வளவு அறிவாளி, எவ்வளவு பெரிய பலசாலிகள், அவன் இனத்தான் அவன் ஜனத்தான், எவ்வளவு பேர் இருப்பாங்க. ஆனா அவன் சொல்றான், இவனுக்கு முன்னாடி தேவனுடைய ஆவியை பெற்று இவனுக்கு முன்னாடி ஒருத்தனும் பெரிய ஆள் கிடையாது அப்படின்ட்டான். கையை தட்டி ஆமென். அதனால இவன் தான் கரெக்டான ஆள். அப்ப அவன் சொல்றான் பாருங்க, உன்னை போல வேற யாராவது உண்டோ? சரியா? அதனால பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்திருக்கிறபடினால் உன்னை போல விவேகம் ஞானமும் உள்ளவன் வேறு ஒருவனும் இல்லை, நீ என் அரண்மனைக்கு அதிகாரியா இருப்பாய் அப்படின்ட்டான். கையை தட்டி.
சார் என்ன கடவுள் பாருங்க சார். ஆமென். நீ ஆமா என் அரண்மனைக்கு அதிபதியா இருப்ப அப்படின்னு அடுத்தாப்புல எகிப்து தேசத்துக்கே அதிபதியா இருப்பேன்னு டக்கு டக்குன்னு பார்வோன் மொத்த அதிகாரத்தையும் அவங்க கையில ஒப்பு கொடுத்துட்டான். ஆமா, நாம் உன்னை விட கொஞ்சம் ஹையர் ஆபீசர் அவ்வளவுதான், மற்றபடி டோட்டல் கண்ட்ரோல் நீ தான்ப்பா. எகிப்தே உன் கையில தான் இருக்கு, உன் கண்ணு முன்னாடி தான் இருக்கு, நீ ஏன் பார்த்து ஏதாவது செய் அப்படின்ன மாதிரி. ஆமா அப்படின்னு பயங்கரமான பொறுப்பை கொடுத்து பார்வோன் அவன் கையில போட்டு இந்த முத்திர மோதிரத்தை அவனுக்கு கொடுத்துட்டான். அவனுக்கு போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரவணி அவனுக்கு கழுத்துல தரித்து அவன் தன்னுடைய இரண்டாம் ரதத்துல அவனை ஏத்தி அவன் எல்லாருக்கும் முன்னாடி இவனை வணங்குங்கள் என்று சொல்லி அவன் ராஜா மரியாதை அவனை எகிப்து தேசம் எங்கும் அதிகாரி ஆக்கினான். கையை தட்டி. எப்படிங்க? ஆனா சிம்பிள், கர்த்தருடைய ஆவியினாலே ஆனது. ஆனா எத்தனை புரியுது? கர்த்தருடைய ஆவினாலே ஆனா எத்தனை புரியுது? அதுதான் சொல்றேன். ஆமென். ஆமா, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, நமக்குள்ள இருக்கிற ஆவியினாலே ஆகும். கையை தட்டி. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய ஆவியை பெற்றிருக்கிற உங்களைப் போல வேறு யார்? எந்த ஃபீல்டில் இருந்தாலும், நீங்கள் ஊழியக்காரங்களா இருக்கலாம், அசிஸ்டன்ட் ஊழியக்காரங்களா இருக்கலாம், நீங்கள் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், விவசாயம் பண்ணுறவங்களா இருக்கலாம், கம்பெனியில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், யார் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், யாராக இருந்துட்டு போ, இல்லத்தரசியாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கலாம், ப்ரைவேட் எம்ப்ளாயாக இருக்கலாம், கூலி தொழிலாளியாக இருக்கலாம், ரொம்ப வறுமையின் உ உச்சத்தில் இருக்கலாம், சாதாரண தாழ்ந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு தேவனுடைய ஆவியை பெற்று உங்களைப் போல வேறு ஒருவர் யார்? கையை தட்டி. உங்களுக்குன்னு தேவன் ஒரு இடம் வச்சிருக்கிறார், உங்களுக்குன்னு ஒரு உயர்வு வச்சிருக்கிறார், உங்களுக்குன்னு ஒரு மேன்மை வச்சிருக்கிறார். அதை நீங்க சுதந்திரிப்பீங்க. தேவனுடைய ஆவியை பெற்று உங்களைப் போல யார்? அதனால சாதாரணமா நினைச்சிடாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பார்த்து கவலைப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆயிடாதீங்க. என்னடா கர்த்தர் என் வாழ்க்கையில ஒண்ணுமே செய்யலைன்னு. யோசேப்பு வாழ்க்கையில ஒன்றும் செய்யாத மாதிரி தான் இருந்துச்சு. சமயம் வரும்போது வச்ச ஆமா, சமயம் வரும்போது ஹையா தூக்குடா இருப்பாருங்க. ஆமேன். ஆமா, சமயம் வரும்போது எங்கேயோ கொண்டு போயிட்டா இருப்பாருங்க யோசேப்பு. அப்படியே உங்க மேல அந்த ஆசீர்வாதத்தை பேசுறேன், நம்புறீங்களா? என்னையே அப்படித்தான் நான் அந்த நம்பிக்கையோட தான் தைரியமா இருக்கிறேன். கண்டிப்பா உங்க கண் ஒரு நாள் பார்க்கும். இதனை கேட்கிற நீங்க ஒரு நாள் பார்ப்பீங்க. ஆமா, இந்த தம்பி அன்னைக்கு அப்படி பேசிட்டு இருந்துச்சு, உண்மையிலேயே கர்த்தருடைய ஆவினால எல்லாம் ஆகும், இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஊழியக்காரர் ஆயிட்டா தெரியுமா அப்படின்னு நீங்க உங்க சொந்த கண் பார்க்கும், உங்க வாய் பேசும். அதே போலதான் உங்க மேல இந்த ஆசீர்வாதத்தை பேசுறேன். நீங்க சாதாரண நிலையிலேருந்து நீங்க இதை பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதே தேவ சித்தம், தேவ கிருபை. உங்க கண்ணில் பட்டிருக்கு, உங்க காது கேட்குது. ஆமென். கர்த்தருடைய ஆவியான உங்க உங்களோடு பேசி கொண்டு இருக்கிறார், உங்களை உயர்த்துவார். தேவனுடைய ஆவியை பெற்ற உங்களை போல வேறு யார்? Okay, God bless you. நீங்க எந்த ஃபீல்டாக இருந்தாலும், எந்த நிலையில இருந்தாலும், எந்த சூழ்நிலை இருந்தாலும், எவ்வளவு பெரிய பாவ காரியத்துல சிக்கி சின்ன பண்ணமா சீரழிஞ்சு போயிருந்தாலும் கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்கிறார். கர்த்தரா இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட ஆமேன் உங்களை கர்த்தருடைய ஆவியான ஒரு வல்லமையாய் நிரப்பி உங்களை பலப்படுத்துவார். ஆமேன், உங்களை உயர்த்துவார். ஓகே, நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். அதுக்கு பிறகு என்ன சூப்பரான வாழ்க்கை. முப்பது வயசுல ராஜாவே பார்த்து, பார்வோனே பார்த்து, ஒரு ஆசாரியனுடைய மகளை பார்த்து மகளை கல்யாணம் பண்ணி வச்சு ரெண்டு பிள்ளை பிறந்து சந்தோஷமா இருக்கிறான். கையை தட்டி.
செட்டில் ஆயிட்டான். முப்பது வயசுல யோசேப்பு செட்டில் ஆயிட்டான். எத்தனை புரியுது? பதினேழு வயசுல கஷ்டத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சான். அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். பதினேழு வயசுல எல்லாம் ரொம்ப கஷ்டம். அதுக்கு பிறகு ஆனா கர்த்தர் ஒரு பதிமூணு வருஷம் கர்த்தர் கூடவே இருந்து அழகா அவனை ஸ்மூத்தா நடத்தி நடத்தி டைம் வரும்போது தூக்கிட்டார். அப்படிதான் எனக்கு அன்பானவர். நம்ம ஒவ்வொருவரையும் தேவன் உயர்த்தி கொண்டே இருக்கிறார். இன்னும் அதிகமாக உயர்த்துவார். Okay, God bless you. கண்களை மூடி நல்ல தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி. இதனை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையில நீங்க பெரிய நன்மைகளும் மேன்மைகளையும் செய்வீங்க. அந்த விசுவாசம் உண்டாகட்டும். ஆண்டவரே, கர்த்தருடைய ஆவியை பெற்ற எங்களைப் போல வேறு யார்? எங்க எல்லார் மேலேயும் ஒரு பெரிய அழைப்பு, பெரிய திட்டம், பெரிய உயர்வு வச்சிருக்கிறீங்கப்பா. அவைகள் நிறைவேறுவதற்காக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். சகல துதியான மகிமெல்லாம் அப்பா ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் பணிந்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்தும். Okay, God bless you. நம்ம மனதார ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். இதுவரைக்கும் நம்மை நடத்தினவர் இனிமேல் நடத்துவார். God bless you. Thank you, thank you.